மனநிலையம் வந்தால் பெரிய பாதிப்பு இருக்காது என்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க மக்கள் பாதிக்காத வண்ணம்னா என்னங்க சார் ஒன்று அந்த இடத்துல ஏர்போர்ட் வருதுன்னு சொல்லணும் இல்ல அந்த இடத்துல ஏர்போர்ட் வராதுன்னு சொல்லணும் ரெண்டுமே அந்த அறிக்கையில் இல்ல வெறும் ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள்னா உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா சிஎம் சார் பதினைந்து ஆயிரம் மக்கள் அந்த மக்களும் நம்ம மக்கள் தானே ஏன் அந்த அக்கறையோ அந்த மனிதாபிமானமும் உங்ககிட்ட இல்ல எதிர்கட்சியா இருந்தா மட்டும்தான் மக்கள் மேல உங்களுக்கு அக்கறை இருக்குமா பரந்தூர் பகுதியில் விவசாய நிலங்களை அழிச்சிட்டு புது ஏர்போர்ட் கட்டுறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு அந்த பகுதியில் இருக்கிற பொது மக்களும் விவசாயிகளும் வருஷ போராடிக்கிட்டு இருக்கிறாங்க போராட்டத்தில் அவங்கள தமிழக வெற்றிக் கழகம் சார்பா நான் போய் பார்த்தேன் அதுக்கு அடுத்த நாளே மக்கள் பாதிக்காத வண்ணம் விமான நிலையம் அமைக்கப்படும் உங்க கவர்மெண்ட் சார்பா ஒரு விளக்க அறிக்கை வந்துச்சு அந்த ஸ்டேட்மெண்ட்ல ஆயிரத்தி ஐந்து குடும்பங்கள் மட்டுமே பரந்தூரில் வசிப்பதால் விமான